வடக்க நண்பர்களே எதிரானும் உங்களை ஏ ஆர்பி லோஷன் ஸ்போர்ட்ஸ் நேரலை மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி பல்வேறு முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன குறிப்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு டெஸ்ட் போட்டி மேற்கிந்திய தீவல் மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி பாகிஸ்தான் சுழல் பந்து வீச்சு ஆடுகளம் ஒன்றை மீண்டும் செய்தது முன் முதல் டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவளை உருட்டி வந்தது போல இரண்டாம் போட்டியில் வெள்ளலாம் நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன் பாகிஸ்தான் தனக்கு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளத்தை செய்யும் போது எந்த அணியாக இருந்தாலும் அந்த அணி ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் திடீரென்று ஆடுகளத்தின் தன்மையை மற்ற அணி மிகச் சிறப்பான முறையில் சாதகமாக மாற்றிக்கொண்டார் இல்லாமல் அந்த அணியின் சுழல் பந்து வீச்சார்கள் எங்களது அணிய விட இல்லாவிட்டால் ஹோம் கண்டிஷன் அணிய விட மிக சிறப்பான முறையும் செய்தால் இது ஆபத்து அமையும் இந்த போட்டி அவ்வாறு நடந்திருக்கிறது இது மேற்கிந்திய தீவிர சுழல் பதவீச்சார்கள் மட்டும் அல்ல மேற்கிந்திய துடுப்பாட்டு வீரர்களும் சேர்ந்து பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய சிரமத்தை கொடுத்திருப்பதாக தெரிகிறது அநேகமாக நாளைய தர போட்டி நிறைவடையும் பாகிஸ்தானுக்கு சவாலான இலக்கு இருக்கிறது ஆனால் இதை தாண்டி பாகிஸ்தான் வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது முல்தான் டெஸ்ட் போட்டி பற்றி நாங்கள் விரிவாக பேசும்போது பார்க்கலாம் ஐசிசியின் விருது வழங்கும் விழா இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இலங்கை அணிக்கு சந்தோஷமான விடயம் இலங்கை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான விடயம் கவிந்து மென்டிஸ் என்ற நாளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அதாவது கடந்து சென்ற ஆண்டின் விருதுகளில் எமர்ஜிங் பிளேயர் மிகச்சிறந்த இளம் விளையாட்டு வீரருக்கான விருதை வந்தெடுத்திருக்கிறார் இது இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு விருது என்பது உண்மை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜந்த மெண்டிஸ் இந்த விருதை வந்த பிறகு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு மீண்டும் இந்த விருது கிடைத்திருக்கிறது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த ஐசிசி விருது வழங்கும் விடா நடந்து கொண்டிருக்கிறது விட்டவர்கள் பல பேர் இலங்கையின் பல நட்சத்திரங்கள் கிட்ட வந்து இந்த விருதை தவற விட்டு போனார்கள் இந்த விருது வழங்க இந்த கேட்டகரி கிரைடீரியா இந்த மாதிரி அது போல எப்படி கமிந்து மெண்டிசு இந்த விருது அந்த விடயங்களை தனியான காணொலி அங்கி கொண்டு வந்திருக்கிறேன் அதை நீங்கள் தனியாக பார்க்கலாம் ஏற்கனவே அரவி லோஷன் ஸ்போர்ட்ஸ்ல பதிந்திருக்கிறேன் இதுக்கான கண்டுரை பார்த்திருக்கிறீர்கள் என்பது சந்தோஷம் இன்னும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம் இந்த நாளிலும் ஒரு சில விடயங்கள் இங்கே சொல்வேன் அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் நான் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லக்கூடிய பல்வேறு ஐசிசியின் விருது வழங்குகின்ற இந்த விடயங்கள் கெஹான் அராஸ்மஸுக்கு மிகச்சிறந்த அசோசியேட் வீரருக்கான விருது கிடைத்திருக்கிறது அதுபோல போல மகளிர் விருதுகள் யாருக்கு கிடைத்தன அணிகள் எவ்வாறு அறிவிக்கப்படுகின்றன போன்ற விடயங்களையும் பார்க்கலாம் இன்னும் பல விடயங்கள் இங்கே இருக்கின்ற விடயங்கள் இன்னும் ஒரு முக்கியமான இதயத்தை வேண்டும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இலங்கையின் உள்ளூர் போட்டிகள் அதுபோல இந்தியாவின் ரஞ்சிக் போட்டிகள் பற்றிய விடயங்களும் இருக்கின்றன நாளைய தினம் பிக் பாஸ் இங்கே நிறுதி போட்டி இருக்கிறது இப்படி பல்வேறு விடயங்கள் ஆஸ்திரேலிய பகிரங்க டென்னிஸ் சுற்று போட்டியின் மகளிர் போட்டியில் நேற்றைய நாளில் மேடிசன் கீஸ் இன்றைய நாளில் சீனர் வெற்றி பெற்றுக்கின்றார் சாம்பியன் ஆகி இருக்கின்றார் கால்பந்து போட்டிகளும் இருக்கின்றன பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன விரிவாக போகும் விராட் கோலியின் சாதனையை திலக் வர்மா முறியடித்திருப்பதும் ஒரு புதிய சாதனையாக பதிவாகி இருக்கிறது அது என்னடா என்று சொல்லி நீங்கள் தேடினால் பார்க்கலாம் இன்றும் இந்த நேரத்தில் அணிந்திருக்கின்ற நண்பர்கள்

வளர்ந்து வருகின்ற வீரருக்கான விருது எமர்ஜிங் கிரிக்கெட் பிளேயர் ஆடுவர் வீரர்கள் விருது அது போல ஹெனரி டேக்ஸன் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த வீராங்கனை வளர்ந்து வருகின்ற இளம் வீராங்கனைக்கான விருதை பெற்றுக்கொண்டார் கொண்டார் நமீபியாவின் அது போல ஐக்கிய அரபா அமீரகத்தின் ஏஷா ஓசா அவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவி இந்த இரண்டு பேருக்கும் சிறந்த அசோசியேட் அணிகளின் வீர வீராங்கனைகளுக்கான விருதுகள் கிடைத்தன ரிச்சர்ட் இலிங்வத்துக்கு மூன்றாவது தொடர்ச்சியான தடவையாக வேறு யாரும் நடுவர்களை இல்லை பொறுத்திருக்கிறது இலிங்வத் முன்னாள் இங்கிலாந்து வீச்சாரர் அவர் தான் மூன்றாவது தலைவையாக ஐசிசி நடுவராக தெரிவு செய்யப்படுகிறார் எனக்கென்றால் நடுவர்களை பொறுத்தவரையில் ரிச்சர்ட் இலிங்வரத்தை தாண்டி இன்னும் சிறப்பாக செயற்பட்ட பல பேர் இருந்ததாக எனக்கு தெரிகிறது ஆனால் இம்முறை இப்போது இருக்கின்ற நடுவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தனியாக தெரிந்த குமார் தர்மசேன இது போல இவர்கள் சைமன் டவுபல் போன்றவர்கள் அண்மை காலமாக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய நடுவர்களாக இதனால் இதனால்தான் இவருக்கு இந்த விருது கிடைத்ததோ என்ற கேள்வியும் எடுந்திருக்கிறது கமிந்து மென்ட் ஆயிரம் ஊட்டங்களை கடந்திருந்தார் கடந்த வருடத்திலே அவருக்கு இந்த விருது மிக பொருத்தமாக போய் சேர்ந்திருக்கிறது ஆனால் அவர் சைம் அயூப் மற்றும் இங்கிலாந்து க சர்கின்சன் அதுபோல மேற்கிந்திய திவழில் ஷமார் ஜோசப் ஆகியோரை முந்தி அந்த நாளில் வெற்றியை பெற்றிருக்கின்றார் என்பது கவனிக்கக்கூடியது கவிந்து மெடிசை இந்த விருதை பெற்றதை பத்தி அவர் மிகப்பெரிய சந்தோஷப்படுகிறார் சர்வதேச கிரிக்கெட்டை ஆடுவது தன்னுடைய சிறுவயது கனவாக இப்போது இருந்திருக்கிறது மிகச்சிறப்பாக சிறப்பாக சர்வதேச போட்டிகளில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் அது போல அந்த கிரிக்கெட்டின் உயர்மட்டத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பும் தனக்கு கிடைத்திருந்தது கஸ் சைன் எல்லோரும் மிகச்சிறப்பான வீரர்கள் அவர்களுக்கு கிடைத்ததை தாண்டி தனக்கு கிடைத்திருப்பது தனக்கு பெருமை மகிழ்ச்சி தருவதாக இங்கே அமைந்திருக்கார் இது போல ஓசாவை பொறுத்தவரை ஒரு விடயத்தைச் சொல்ல வேண்டும் ஐக்கிய அரபு அமீரக வீராங்கனை அவர் ஸ்மிருதி மந்தனா சமரி யதபத்து ஆகியோருக்கு பிறகு அதிகமான ஊட்டங்களை மகளிர் பிரிவில் பெற்ற ஒரு வீராங்கனை என்பது மிக முக்கியமான ஒன்று பொறுத்தவரையில் அவர் மகிபியாவின் மிகச்சிறந்த தலைவராக அமைக்காலத்தில் இருந்தவர் ஐ சிசி யின் உலகக்கிண போட்டிகளுக்கான பந்து வீச்சின கிழக்கு நான்கு

டெஸ்ட் போட்டிகளுக்கான வீரர் மற்றும் அதாவது ஐசிசியின் மிகச்சிறந்த வீரருக்கான விருது டிரவிஸ் செட்டை பல பேரும் இப்பொழுது பட்டியலிட்டு அந்த விருது கிடைக்கும் என்று சொல்லி இருக்கின்றார்கள் குசல் மெண்டிசுக்கு ஒரு நாள் விருது கிடைக்குமா என்று பல பேர் இங்கே கேள்வி எழுப்பியிருக்கின்றனர் இப்படியான பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன குறிப்பாக ஐசிசியின் கிரிக்கெட் ஆஃப் தியர் என்று சொல்லப்படும் இந்த வருடத்தின் மிகச்சிறந்த வீரருக்கான விருதுக்காக அஜ்தீப் சிங் இங்கே இருக்கின்றார் அதுபோல அஸ்தீப் சிங் டுவெண்டி ட்வெண்ட்டி வீரருக்கான விருது அவரை வழங்கப்பட்டது வணக்கம் அதுபோல மிகச்சிறந்த வீராங்கனையாக இதுவரை விருது வழங்கப்பட்டவர்கள் மற்றும் சிறந்த வீரராக வெண்டிஸ் அவர் சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரை இது முறை ஐந்து விக்கெட்டுகளும் ஆயிரத்தி நானூற்று ஐம்பத்தோரு ஓட்டங்களும் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் இருபத்தி மூன்று விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டவராக இப்பொழுது மாறியிருக்கின்றார் அசோசியேட் கிரிக்கெட்டராக ராஸ்மஸ் இப்பொழுது தெரிவு செய்யப்படுகிறார் அதுபோல பெண்கள் பிரிவிலே ஓசா இந்த விருதை வந்திருக்கிறார் நடுவராக இலிங் வர்த் இப்பொழுது வந்திருக்கிறார் சரி கிரிக்கெட் ரசிகர் விருது யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி கேள்விக்கு இதோ போட்டி ஏற்கனவே விருதுகள் இப்போது நீங்கள் வாக்களிக்க முடியாது வாக்கெடுத்து முடிந்தாயிற்று ஹரி புரூக் ஜஸ்பிரித் பும்ரா போட்டி இருப்போடு இவர்களோடு போட்டி போடுகின்றார் இந்த விருது பட்டியலில் அடிக்கடி விருதுகளுக்காக பரிந்துரை செய்யப்படுகின்ற ஒருவர் ஆனால் அவரோடு வந்திருப்பவர்கள் பும்ரா ஹெட் மற்றும் ரூட்டின் நாட்டைச் சேர்ந்த புரூக் அது போல சிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறந்த வீராங்கனை அந்த விருதுக்காக சமரியாத்த பொது மெலிகர் மற்றும் அனவல் அதர்லாண்ட் ஆஸ்திரேலியா நாட்டு வீராங்கனை இவர்களோடு லோரா வோல்வர்ட் இம்முறை தென்னாப்பிரிக்க அணியின் வீராங்கனை

குசல் மெண்டிஸ் அஸ்மதுல்லா ஒமார் சாய் மற்றும் ஷெஃபைன் ரத்தபோடு இருக்கின்றார் என்னை பொறுத்தவரை இலங்கை வீரர்கள் இரண்டு பேரில் ஒருவருக்கு கிடைக்கவில்லை நான் நம்புகிறேன் காரணம் ஒன்று குசல் மெண்டிஸ் பெற்றுக்கொண்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள்

அதுபோல ஐசிசி அணிகள் இப்பொழுது அறிவிக்கப்பட்டு விட்டாயிட்டு இன்னும் சில ஸ்பெஷல் விருதுகள் அங்கே இருக்கும் அவற்றை நாங்கள் பார்ப்போம் தொடர்ந்து அவதாகித்திருப்போம் எனவே இப்போது கவிந்து வெண்டிசிக்கு மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம் இந்த விருது ஒரு தவமாக இருந்து கவிந்து வெண்டிஸ் பெற்றுக் தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது காரணம் என்ன சொன்னால் ஐசிசியின் இந்த மிகச்சிறந்த எமர்ஜிங் வீரருக்கான விருதுக்காக சில பட்டியல்கள் இருக்கின்றன அதுல இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்ன சொன்னால் ஒன்று அதிலே முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும் ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் அவர்கள் படைத்த சாதனைகளை மட்டுமில்லாமல் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் அவர்கள் அதுக்கு முதல் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் இல்லவர்கள் பத்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்கு குறைவாகத்தான் ஆடி இருக்க வேண்டும் இவை எத்தனையும் சேர்ந்ததாக இருந்தால்தான் கவிந்து வெடிசு இம்முறை டெஸ்ட் போட்டிகளிலும் அப்படியே ஊட்டங்கள் கிடைக்கிறது ஒரு நாள் போட்டிகளிலும் அணிகளை இடம்படுத்த

அஜந்த சூட அந்த வேடையில் மிகச்சிறந்த வீரர்களாக விளங்கிய மோனி மோக்கல் ஸ்டூவர்ட் போர்ட் மற்றும் இஷாந்த் சர்மா ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பீட்டர் சிடில் இந்த விருதை வந்தெடுத்த வேளையில் பென் ஹில்ஃபனோஸ் கிரஹம் ஒனியன்ஸ் ஜெஸ்ஸி ரைடர் ஆகியோர் இதில் போட்டியிட்டிருந்தார்கள் நியூசிலாந்து வீரர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேத்யூ ஸ்டிம்பெயின் உமார் அக்மால் ஆகியோரோடு போட்டியிட்டு அந்த விருதை வந்தெடுத்திருந்தவர் ஒரு சுவாரஸ்யமான வீரராக இருந்த ஸ்டீவன் பின் இங்கிலாந்தின் வேக பதவி சார் அவர் ஒரு பொடி மாறிக்கொண்டிருக்கிறார் அது போல தேவேந்திர பிஷு போட்டியிட்டிருந்த வழியில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இலங்கையின் தினேஷ் அந்திமாலன் போட்டியிட்டு இருந்தார் தேவேந்திர பிஷுக்கு தான் வெற்றி இரண்டாயிரத்தி பதிமூன்று செட்டேஸ்வர் பூஜாரா வந்து அசத்தலாக ஆடி அந்த காலத்தில் பிரெண்ட் போல்ட் ஜோ ரூட் மற்றும் மிச்சல் ஸ்டாக் ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கேரி பேலன்ஸ் பண்ணிருந்தார் கோரி ஆண்டர்சன் ஜேம்ஸ் நீஷா மற்றும் போட்டியிட்டிருந்தார்கள் அடுத்த வந்த ஆண்டுகளில் ஜோஷிபுர் முஸ்தபிசு ரஹ்மான் ஹசன் அலி இது பாகிஸ்தான் வீரர் ரிஷாப் பாண்டி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மானஸ் லவிஷேன் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது கோவிட் காரணமாக இடம்பெறவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுமன் மலன் வென்றிருந்தார்

அவிஷ்க்க பேட்டிங் நோட் கான்பிடன்ஸ் ஆகு சூப்பரா அந்த நீங்க இந்த டி டுவெண்ட்டி போட்டியை சொல்லுங்க உமைதான் மிகச்சரமான அவிஷ்க்கு அந்த சதத்துக்கு பிறகு தொடர்ந்து தரமாட்டிக்க முக்கியமான செய்திகளை முதல்ல சொல்லுங்கள் அதிக நேரம் இருக்கு வீடியோ என்று சொல்லி சிவா செய்திக்கு அடுத்து பாகிஸ்தான் டெஸ்ட் போட்டி அதுக்கு பிறகு விராட் கோலியின் சாதனை அதுக்கு பிறகு முக்கியமான விட்பட்ட மகளிர் போட்டிகளையும் சொல்வேன் அதுக்கு பிறகு வருகின்ற செய்திகள் நீங்கள் பார்க்கலாம் உள்ளூர் போட்டிகளை பற்றிய விடயங்கள் அது போல நண்பர்கள் அனுப்பிய அது ஒரு முக்கியமான விடயம் காரணம் நான் ஏற்கனவே தெரிவு செய்த அந்த அணிகள் பத்து எதிர்காலத்துக்கான வீரர்கள் இருந்தார்கள் அதிலே தவற விட்ட வீர்கள் அவற்றால் இவர்களை சேர்த்திருக்கலாம் என்ற நண்பர்கள் சொல்கின்ற ஒரு சிலரும் இருக்கின்றார்கள் அவர்களை பார்க்க நான் இப்போது உடனடியாக நீங்கள் கேட்டுக்கொண்டத கணங்க டெஸ்ட் போட்டியின் விடயத்துக்கு போக போறேன் பாகிஸ்தான் மேற்கு இந்திய தீவிர அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி என்ன நடந்தது எப்படி இந்த போட்டி இடம்பெற்றது என்ற விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்கிற வேலை என்று இரண்டாவது நாள் நாளைய மூன்றாவது நாளிலே போட்டி முடிந்து விடும் வந்து உறுதியாக தெரிகிறது மூன்றாம் டெஸ்ட் போட்டி முதல் நாளில் நேற்று இருபது விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன அதே நாளில் பதினான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன மேற்கு இந்திய தீவிர துடுப்பாட்ட போராட்டம் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது விக்கெட்டுகள் குறைவாக வீழ்த்தப்பட்டது நேற்று இரண்டு அணிகளுமே ஆல் அவுட் ஆல் அவுட் மாறி மாறி நூற்று அதுக்கு பிறகு பாகிஸ்தான் நூற்று இரண்டையாள மேற்கிந்திய தீவில் போராடி இருநூற்று நாற்பத்தி நான்கு ஊட்டங்களை எடுத்தது அணி தலைவர் பிரத் பிரத்வைட் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார் அமீர் ஜங்கு அறிமுகத்திலே கலக்குவார் என்று சொல்லியிருந்தேன் முதல் இனிங்ஸில் பூஜ்ஜியம் ஆனால் இந்த இரண்டாம் இன்னிங்ஸில் முப்பது கூட்டங்களை பெற்று போராடி இருந்தார் அவருக்கு போட்டியாளரான விக்கெட் காப்பாளர் முப்பத்தி ஐந்து ஓட்டங்கள் இருந்தார் கெவின் சிங்லா இருபத்தி எட்டு குடாகேஷ் மோட்டி ஜொமல் வர்க்கன் ஆகியோரும் முதல் இன்னிங்ஸை போராடி தங்களால் முடிந்த அளவுக்கு தலா பதினெட்டு ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு ஊட்டங்கள் அறுபத்தாறு ஓவரில் போராடி இருந்தார்கள் நொமான் அலி நான்கு விக்கெட்டுகள் சஜித் கான் புகுந்து விளையாடி இருந்த நான்கு விக்கெட்டுகள் எனவே பாகிஸ்தானுக்கு இலக்கு இருநூற்றி ஐம்பத்தி நான்கு இந்த இலக்கு இந்த ஆண்டு கட்டத்தில் சிரம் அவ்வளவுதான் ஆனால் ஒன்று இருந்து முதல் இன்னிங்ஸை விட ஒரு சிறப்பான முறையில் ஆடியதை வைத்து பார்க்கும்போது நாளைய தினம் தொடுப்படுத்த இன்னும் ஆடுகளும் இலகுவாக இருக்கும் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள் ஆனால் என்னை பொறுத்தவரை இரண்டு ஆடுகளத்தில் தெரிந்த சுழல் பதவி வீசும் தன்மை பந்துகள் சுழலும் கூணத்தை எல்லாம் வைத்து பார்க்கும் போது நாளைய தினம் பாகிஸ்தானுக்கு சிரமம் வந்திருக்கும் பாபர் அசாமும் ஆட்டம் இழந்து விட்டார் இன்று கொஞ்சம் நம்பிக்கை அளித்திருந்தார் முப்பத்திர ஓட்டங்களை எடுத்தார் இறுதியாக பாபர் ஆட்டம் ஆட்டமிழந்திருந்தார் போட்டி இன்றைய நாள் ஆட்டம் முடிவடைவதற்கு ஒரு சில ஓவர்கள் இருக்கும் போது ஆட்டமிழந்திருந்தார் பாகிஸ்தான் இரண்டாம் இன்னிங்ஸில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் இறக்க இப்போது ஆறு கூட்டங்கள் நான்கு விக்கெட்டுகளை அதிகபட்ச ஓட்டணிக்கான முப்பத்திர ஓட்டங்களை பெற்ற பாபர் அசாம் மாற்றமடைந்திருக்கின்றார் ஆடுகட்டத்தில் சவுத் ஷக்கியில் இருக்கின்றார் மிகப்பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ஒருவர் அவரோடு நைட் வாட்ச்மேனாக காஷிப் அலி அனுப்பி இந்த போட்டியில் அறிமுகமான வீரர் ரிஸ்வான் ரிஸ்வான் சல்மான் அகா சஜித் காரம் உலகத்துக்கு உட்படுத்தவர் எனவே பாகிஸ்தான் நம்பிக்கையோடு ஊட்டங்களை ஓட்டங்களை இல்லாமல் கடக்கலாம் என்று சொல்லி இன்று மேற்கிந்த பதவீச்சில் கெவின் சிங்லா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் ஜோயல் ஒரிக்கன் ஒரு விக்கெட்டை எடுத்தார் வேக பந்து வீச்சாளரான கெமோர் ரோச்சை இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கிந்தியாவில் பயன்படுத்தவில்லை ஆனால் நாளை காலை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக ரோச்சோடு ஆரம்பிப்பார்கள் பந்து அதிகமாகும் என்று கருதுகிறேன் எனவே பாகிஸ்தான்

மூலமாக இந்தியாவின் புதிய இளம் வீரரான திலக் வர்மா திலக் வர்மா